ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 26, 27. உன் கால்நடையை சீர்தூக்கி பார், உன் வழிகளெல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக. வலது புறமாவது இடது புறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. அப்போ உன் கால்நடையை சீர்தூக்கி பார் அப்படின்னா நீ போகிற வழியில ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பா. உன் வழிகள் அப்பதான் என்ன செய்யும், நிலை வரப்பட்டிருக்கும். நீங்க அந்த கடைசி நாள்ல கர்த்தர் கெத்செமனே தோட்டத்துல தன்னை ஒப்பு கொடுப்பதற்கு முன்பாக சீஷர்களுடைய கால்களை கழுவுவார். அப்போ பேதுரு சொல்வாரு, நீங்க வந்து என்னை கழுவக்கூடாது அப்படின்னும் போது கர்த்தர் சொல்வாரு, நீ இதுல எனக்கு என்னோட பங்கா இல்லாதவன் என்ன செய்ய மாட்டான், இதை எனக்கு ஒப்பு கொடுக்கலன்னா நீ பங்கு இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ கை கால் எல்லாத்தையுமே கழுவுங்க ஏசப்பா அப்படிங்கும்போது கர்த்தர் சொல்வாரு, முழுசாக கழுவப்பட்டவன் கால்கள் மாத்திரம் கழுவப்பட்டால் போதும் அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கால்களை கொண்டுதான் நம்ம அநேக இடங்களுக்கு போகிறோம். அதாவது காலுன்னா லிட்ரலா கால் கிடையாது. கால் என்பது நாம போகிற வழியை குறிக்கிறது. எந்த வழியை நிர்ணயித்து தீர்மானித்து நம்ம போறோமோ அந்த வழியை தான் தேவன் இந்த இடத்துல கால்னு சொல்லுகிறார். உன் கால் நடையை சீர்தூக்கிப்பார், நீ போகிற வழியை கேர்ஃபுல்லா நோட் பண்ணிப்பார் அப்படின்னு. எங்களுக்கு இந்த போன வாரம் ஹேனா ப்ரேயர் நடந்தது. அப்போ எங்கள் சிஸ்டர் வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரும் பெண்களாக இருக்கிறோம். பெண்களாக இருக்கிற நம்ம வீட்டு காரியத்துல கொஞ்சம் அதிக அக்கறை உள்ளவர்களாக இருப்போம். சமையல் காரியமா இருக்கட்டும், பிள்ளைகளை படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதாக இருக்கட்டும், இப்படி அநேக காரியங்கள்ல நம்ம கவனம் உள்ளவர்களாக இருப்போம். ஆனா இதை செய்யறோம் அப்படின்ட்டு நம்ம முழு கவனத்தையும் இதுலயே வச்சிருக்க கூடாது. நம்ம இதுலயே கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதாவது முழு நேரமும் என்ன சமைக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுலையும், எப்படி பிள்ளைகளுக்கு எந்த டியூஷனுக்கு சேர்க்கலாம், எங்க கூட்டிட்டு போலாங்கிறதுலையும், இப்படிப்பட்ட காரியங்கள்ல மட்டுமே நம்ம சிந்தனை இருக்கக்கூடாது. இதையும் செய்யணும். அதே சமயம் வேதம் வாசிக்கிறதுக்கும் ஜெபத்திற்கும் தடை வராதபடி நம்ம என்ன செய்யணும், இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் செய்யணும். ஏன்னா ஒரு பெண்ணாக இருக்கிற நம்ம கரத்துலதான் வீடே கட்டுகிற பொறுப்பை தேவன் கொடுத்திருக்கிறார். உங்களுக்கே தெரியும், வீடு கட்டுறது வெறும் செங்கலை மட்டும் வச்சு வீடு கட்ட மாட்டாங்க, வெறும் சிமெண்ட்டை வச்சு மட்டும் வீடு கட்ட மாட்டாங்க. செங்கல் தேவை, சிமெண்ட் தேவை, மண்ணு தேவை, கருங்கல் தேவை, இது கெட்டுவதற்கான ஆட்கள் தேவை, அதற்குன்னு பிரத்யேகமானவர்கள் தேவை இல்லையா? அப்போ ஒரு வீடு கெட்டப்படுகிறதுங்கிறது வெறும் ஒரே ஒரு பொருளை வைத்து கட்டுவது அல்ல. நான் என் வீட்டுக்கு என் பிள்ளைகளுக்கு விதவிதமா சமைச்சு போடுறேன், நான் என் வீட்டுல அவ்வளவு சத்தான ஆகாரங்களா மட்டும்தான் நான் சமைப்பேன், என் பிள்ளைகளுக்கு பெஸ்ட் ஸ்கூல்ல தான் படிக்க வச்சிருக்கேன், பெஸ்ட் டியூஷன் சென்டர்ல தான் சேர்த்திருக்கேன் அப்படின்ட்டு நம்மளுடைய எண்ணங்கள் இந்த காரியத்துல ஒரே காரியத்துல ஃபோக்கஸ்ட் ஆகி இருந்துடக்கூடாது. நான் தேவன்கிட்ட என் குடும்பத்தை ஒப்பு கொடுத்து தேவன் பாதத்துல வைத்து என் ஜெபத்திலையும் நான் உறுதியா இருக்கணும், பிள்ளைகளையும் கர்த்தருக்குள்ள வழி நடத்துறதுல ஜாக்கிரதையாக நம்ம இருக்கணும். வலதுபுறம் இடதுபுறம் சாயாதேன்னு போட்டிருக்கு பாத்தீங்களா? அதாவது குடும்ப காரியங்கள் உலக காரியங்கள்னு மட்டுமே இருக்கக்கூடாது. நாம ஆலயத்துக்கு போறேன் ஜெபிக்கிறேன் அப்படின்னு அதுல மட்டுமே இருக்கக்கூடாது. இந்த காரியமும் இது அநேக ஊழியர்கள் சொல்லியும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நமக்கு கர்த்தர் இன்னொரு முறை கற்றுக் கொடுக்கறது என்னன்னா, நம்ம என்னதான் ஜெபிக்கிறவர்களாக இருந்தாலும், நம்ம கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தாலும், நான் ஊழியம் செய்யறேன் அதனால கர்த்தர் என் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார்னு குடும்பத்தை கட்டுவதையும் குடும்பத்தை பாதுகாப்பதையும், அதாவது குடும்பத்திற்கு தேவையான காரியத்தை செய்வதையும் நம்ம விட்டு விடக்கூடாது. ரெண்டுலயுமே நம்ம பேலன்ஸா இருக்கணும். பேலன்ஸ் ஆகி நடுநிலையாக நடந்தா தான் நம்ம மேலேயும் குற்றம் வராது, குடும்பமும் கர்த்தருக்குள்ள சமாதானமாக நடத்தப்படும். தாவீது ராஜா ராஜாவாக ஆனதுக்கு அப்புறமாக அவர் என்ன பண்றாரு, இந்த உடன்படிக்கை பெட்டி ஓபேத் ஏதோமுடைய வீட்டுல இருக்குன்னு அதை எடுத்துட்டு வர சொல்றார். அவர் ராஜா, அவர் பல வருஷம் கழிச்சு ராஜாவா இருக்கிறாரு. அவருடைய இராணுவத்தை பலத்தை அதிகரிக்கிறதுலயோ இல்ல ராஜ்யங்களை பிடிப்பதுலயோ அதுல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாம அவர் என்ன செய்யறாரு, தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி தேவ ஆலயத்துல இல்லையே அதை கொண்டு வரணும்னு ஏற்பாடு பண்றாரு. பாடற் குழுவை ஏற்பாடு பண்றாரு. அந்த ஆலயத்தை கட்டணும் அப்படிங்கிற இருதயம் அவருக்குள்ள வந்து அதற்கான காரியங்கள்ல ஈடுபடுறாரு. அவர் ரொம்ப பிஸிமேன். நம்மளாவது வீட்டை மட்டுமே நிர்வகிக்கிறோம், அவர் ராஜ்யத்தையே நிர்வகிச்ச ஒரு நபராக இருந்தாலும் தன்னுடைய ராஜ்ய பணிகளுக்கு மத்தியில தேவனை தேடுவதில் அவர் மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவராக காணப்பட்டார். அதனால கர்த்தர் என்ன சொல்றாரு, நீ என் வீட்டை கட்டணும்னு நினைச்சில்ல தாவீது, நான் உன் வீட்டை கட்டுறேன்னு தாவீதோட வீட்டை குறித்ததான திட்டத்தை தேவன் தாவீதுக்கு கொடுத்தார். கர்த்தர் நம்மகிட்டயே அதான் கேட்கிறார், நீ என்ன காரியங்கள்ல ஈடுபட்டாலும் உன்னுடைய ஆவிக்குரிய காரியங்கள்ல நிலையாயிரு. ஆவிக்குரிய காரியங்கள்ல நிலையா இருக்கிற அப்படின்னா நீ குற்றம் சாட்டப்படாதவங்களா காணப்படுவதற்கு உன்னுடைய உலக காரியங்களில் நிதானம் உள்ளவளா இரு. யோவான் 3வது அதிகாரம் 12வது வசனம், பூமிக்கடுத்த காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் விசுவசிக்கவில்லையே, பரம காரியங்களை உங்களுக்கு சொல்வேனானால் எப்படி விசுவசிப்பீர்கள்? அப்போ பூமிக்கு அடுத்த காரியங்கள்லயே நம்மளால சரியாக ஒரு காரியத்தை செய்ய முடியல, இல்ல அதுல நம்ம நிதானத்தை கடைபிடிக்க முடியல, அதுல நம்ம ஒழுங்கா இல்லை அப்படின்னா பரலோக காரியத்திலையும் நீ அப்படிதாம்மா இருப்ப அப்படின்னு கர்த்தர் நம்ம கிட்ட சொல்றார். அப்ப நமக்கு நம்மளுடைய கால்நடைகள் சீர்தூக்கி இருந்தா மட்டும்தான் நம் நடைகள் எல்லாம் ஸ்திரப்பட்டு இருக்கும். நம் தேவராஜ்யத்தை கட்டி எழுப்பலாம், தேவன் நம் குடும்பத்தை கட்டி எழுப்புவார். அப்போ நம்ம போகிற வழியை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும்னு கர்த்தர் இன்னைக்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்ம என்ன செய்தாலும் உலக காரியங்கள்லையும் சரியா செய்யறோமா, ஆவிக்குரிய காரியங்கள்லையும் நான் நிலையா இருக்கேனா, ஏதாவது ஒண்ணுல மட்டுமே நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணாலும் நம்ம பாதை வலதாகவோ இல்லை இடதாகவோ மாறிடும். கர்த்தர் வலது இடதுபுறம் சாயாத நேர்வழியா நட நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். God bless you.